சென்னையில் தொடங்கும் முதல் போட்டி மீண்டும் தொடங்கியது ஐபிஎல். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. ரசிகர்களுக்கு காத்திருக்கும் இன்ப அதிர்ச்சி செய்தி. இந்த வருட ஐபிஎல் தொடர் என்பது ஆரம்பத்தில் சிஎஸ்கே ரசிகர்களுக்கு பெரும் ஏமாற்றமாக இருந்தாலும் இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் தொடங்கி சிஎஸ்கே அணியை காப்பாற்றிவிட்டது என்றுதான் பலரும் நினைத்தனர். அதற்கு காரணம், இதுவரை எந்த ஒரு ஐபிஎல் சீசனிலும் இல்லாத அளவுக்கு இந்த சீசனில்தான் நம்முடைய சிஎஸ்கே அணி மோசமாக விளையாடியிருந்தது. இதனால் புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்திலும் சிஎஸ்கே அணிதான் இந்த சீசன் முழுவதும், அதாவது முக்கால்வாசி சீசனில் கடைசி இடத்தில்தான் சிஎஸ்கே அணி இருந்து வந்தது. இந்த சமயத்தில்தான் இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் தொடங்கியது. இதனால் இந்த வருட ஐபிஎல் தொடர் திடீரென நிறுத்தவும் பட்டது. இதனால் சிஎஸ்கே ரசிகர்களுக்கு இந்த செய்தி என்பது வேடிக்கையாக சொல்லப்போனால் மிகவும் மகிழ்ச்சியான செய்தியாகவே மாறியிருந்தது. அதே சமயம் ஆர்சிபி அணி ரசிகர்களுக்கு இந்த செய்தி என்பது பேரிடியாக அமைந்தது. ஏனென்றால் இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த சீசனில் மட்டும்தான் ஆர்சிபி அணி சிறப்பாக விளையாடி வந்தது. கிட்டத்தட்ட புள்ளிப்பட்டியலில் உச்சத்தில் இருந்த ஆர்சிபி அணி இந்த முறை முதல் அணியாக பிளே ஆஃபுக்குள் நுழையும் அணியாகவும் விளையாடி வந்தது. ஆனால் திடீரென இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றத்தால் ஐபிஎல் போட்டிகள் நிறுத்தப்பட்டது என்பது ஆர்சிபி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாகவும் அமைந்தது. ஆனாலும் கூட இந்த சூழ்நிலைகள் இப்போது அப்படியாக மாறி மீண்டும் ஐபிஎல் போட்டிகள் தொடங்க இருப்பது உறுதியாகிவிட்டது. ஆமாங்க, இந்த வருட ஐபிஎல் போட்டி இப்போதும் மீண்டும் தொடங்க இருக்கிறது. அதுவும் அப்படி மீண்டும் தொடங்க இருக்கும் ஐபிஎல் போட்டிகளின் அட்டவணை முற்றிலுமாக மாற்றியும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி அமைக்கப்பட்டிருக்கும் அட்டவணையில் மீண்டும் தொடங்க இருக்கும் இந்த ஐபிஎல் தொடரில் முதல் போட்டி என்பது சென்னை மைதானத்தில் தான் நடக்க இருக்கிறது. ஆமாங்க, அப்படித்தான் மீண்டும் தொடங்கும் இந்த ஐபிஎல் போட்டிகளின் அட்டவணைகள் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் சென்னை மற்றும் ஹைதராபாத், அதனைத் தொடர்ந்து பெங்களூர் போன்ற மைதானங்களில் மட்டும்தான் இனி மீதமுள்ள ஐபிஎல் போட்டிகள் நடக்க இருக்கிறது. மற்ற மைதானங்களில் எந்த போட்டிகளும் நடைபெறாது. பாதுகாப்பு சூழ்நிலைகளுக்காக இப்படியாக அட்டவணைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இப்படியாக மீண்டும் தொடங்கும் இந்த ஐபிஎல் போட்டிகளில் போட்டிகளின் எண்ணிக்கையும் குறைக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏனென்றால் ஏற்கனவே ஒரு வார காலத்திற்கு மேலாக இடைவெளி விழுந்துவிட்டது. இதனால் போட்டியின் எண்ணிக்கையை குறைத்தால்தான் குறிப்பிட்ட தேதிக்குள் இந்த தொடரை முடிக்க முடியும். அதே சமயம் இப்படி போட்டிகளை குறைப்பதால் புள்ளிப்பட்டியலில் அணிகளின் புள்ளிகள் என்பதும் டிஎல்எஸ் என்று சொல்லப்படும் டக்வர்த் லீவிஸ் முறைப்படி ஒவ்வொரு அணிகளின் புள்ளிகளும் மாறும் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. ஆகவே இப்போது மீண்டும் தொடங்க இருக்கும் இந்த ஐபிஎல் தொடரில் பல சுவாரஸ்யங்களும் பல அதிர்ச்சிகளும் பல மகிழ்ச்சிகளும் ரசிகர்களுக்கு காத்திருக்கிறது. அதிலும் புள்ளிப்பட்டியலில் இப்போது உச்சத்தில் இருக்கும் அணிகளின் புள்ளிகள் என்பது டிஎல்எஸ் முறைப்படி மாற்றி அமைக்கப்பட்டால் கூடுமா குறையுமா என்ற எதிர்பார்ப்பும் அதிகரித்துள்ளது.
ஆகவே இது போன்ற தகவல்கள் என்பது மீண்டும் தொடங்கும் இந்த ஐபிஎல்லின் சுவாரஸ்யத்தை அதிகரித்துள்ளது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், மீண்டும் தொடங்க இருக்கும் ஐபிஎல் போட்டிகளில் இப்போது வெளியாகி இருக்கும் இத்தகைய தகவல்கள் படி மாற்றங்கள் செய்ய வேண்டுமா, அல்லது எப்போதும் போலவே மாற்றங்கள் செய்யாமல் ஒவ்வொரு அணிகளுக்கும் பதினான்கு போட்டிகள் என்ற முறைப்படி போட்டிகள் நடத்தப்பட வேண்டுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.